பாஜக கூட்டணி ஆதரவு வாபஸ், Nitish Kumar மீண்டும் பல்டி. அதாவது நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் பற்றி கூறிய கருத்து சர்ச்சையானது. மேலும் அவரது பேச்சை எதிர்க்கட்சியினர் கண்டித்து வருகின்றனர். அதே நேரத்தில் அமித்ஷா கருத்துக்கு பாஜக தலைமையான தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ கூட்டணி தலைவர்கள் ஆதரவாக பேசி வருகின்றனர். மேலும் பீகார் முதல்வர் Nitish Kumar அமைதி காத்து வருகிறார். இதனால் இவர் மீண்டும் கூட்டணி மாறுவாரா என்ற கருத்து எழுந்துள்ளது. பீகாரில் என்டிஏ தலைமையிலான கட்சியாக ஐக்கிய ஜனதாதளம், இதன் தலைவர் Nitish Kumar முதல்வராகவும் இருக்கிறார். இங்கு ஜேடியை விட அதிக தொகுதிகள் பெற்று பாஜக துணை முதல்வர் பதவி மட்டுமே உள்ளது. இதுபோல் மகாராஷ்டிராவிலும் சிவசேனாவின் ஏக்நாத் ஷிண்டே முதல்வராக இருந்தார். சமீபத்தில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக அதிக தொகுதிகள் பெற்றதால் அக்கட்சியை சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வரானார். ஏக்நாத் ஷிண்டே துணை முதல்வரானார். இந்த நிலையில் அடுத்த ஆண்டு அக்டோபரில் பீகார் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. இதில் பாஜக தனித்து நிற்கும் எனவும் முதல்வர் Nitish Kumar ஒதுக்கப்படுவார் என்றும் பல்வேறு பேச்சுகள் உலவுகின்றன. இதன் காரணமாகவே அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் பற்றி கூறிய கருத்து தொடர்பாக முதல்வர் Nitish Kumar மௌனம் சாதிப்பதாக கூறப்படுகிறது. இத்துடன் முதல்வர் Nitish Kumar மீண்டும் என்டிஏவை விட்டு லாலுவின் மெகா கூட்டணிக்கு செல்லும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது குறித்து இந்து தமிழிசை நாளிதழில் ஜேடிஏ நிர்வாகிகள் கூறும்போது, பாஜக, ஜேடியு மற்றும் லாலுவின் ஆர்ஜேடி என முக்கோண அரசியல் பீகாரில் உள்ளது. இந்த மூன்றில் ஒன்று சேரும், இரு கட்சிகளே ஆட்சி அமைக்கும் நிலை உள்ளது. எனவே மகாராஷ்டிராவை போல் பீகாரில் பாஜக முடிவு எடுக்க முடியாது. தனது உடல்நிலை காரணமாகவே Nitish Kumar அமைதி காக்கிறாரோ தவிர கூட்டணி மாறும் பேச்சுகள் அனைத்தும் புரளியே என்கின்றனர். இதனிடையே உடல்நலை குறைவு காரணமாக ஒத்தி வைத்திருந்த பிரகதி யாத்திரையை முதல்வர் Nitish Kumar தொடங்கி வைத்தார். இந்த யாத்திரையின் போது நிதிஷ் ஏதாவது பேசினால்தான் அவருடைய தொடர்பான சர்ச்சைக்கு முடிவு தரும் என்றும் அரசியல் விமர்சனங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.